காசு போன இடம் தெரியல.
நான் கையில வாங்கினேன் பையில போடல, காசு போன இடம் தெரியல. என் காதலி பார்த்தா காரணம் கேப்பா, ஏது சொல்வதுன்னு புரியல. இந்த ஏழைக்கு காலம் சரியில்லை. கையில வாங்கினே பையில போடல, காசு போன இடம் தெரியல. மாசம் முப்பது நாளும் உழைச்சு வறுமை புடிச்சு உருவையழைச்சு, மாசம் முப்பது நாளும் உழைச்சு வறுமை புடிச்சு உருவையழைச்சு, காசை வாங்கினா கடன்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான், வந்து எனக்கு உனக்குன்னு பிக்கிறான். காசை வாங்கினா கடன்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான், வந்து எனக்கு உனக்குன்னு பிக்கிறான். கையில வாங்கினே பையில போடல, காசு போன இடம் தெரியல. பொண்ணுக்கு துணையா ஆன படைச்சா, ஆணுக்கு துணையா பெண்ண படைச்சா,
பொண்ணுக்கு துணையா ஆண படைச்சா, ஆணுக்கு துணையா பொண்ண படைச்சா.
என்ன போல பலரையும் படைச்சு இதுக்கு அதுக்கு எங்க வச்சா இந்த ஏழைய கடவுள் ஏன் படைச்சா?
அண்ணே
கையில வாக்குனே பையில போடல, காசு போன இடம் தெரியல. விதவிதமா துணிகள் இருக்கு, விலையை கேட்டா நடுக்கம் வருது. வகை வகையா பிராந்திகள் இருக்கு, எதை கேட்டாலும் இருநூறு ரூபா வருது. எதை எதையோ வாங்கணும் முன்னு
அண்ணே
எண்ணம் இருக்குது, காசு இல்லை, அதை குடிக்காம இருக்கவும் முடியல. கையில வாங்கினே பையில போடல, காசு போன இடம் தெரியல. கையிலே கட்டையும் கழுத்திலே கொட்டையும்,
கையிலே கட்டையும் கழுத்திலே கொட்டையும்,
கையிலே கட்டையும் கழுத்திலே கொட்டையும் நெத்தியிலே நாமமோ
நெத்தியிலே நாமமும்
ஹரிகோமரி நாராயணா நாராயணா என்று பாடிய சுவாமி யாரையா, சுவாமி யாரையா, யாரு ஐயா? எங்கே அந்த கானத்திற்கு சொந்தக்காரர் யார்? ஓ என்னண்ணே,
புரி அதே புரி
நாராயணா என்ற சத்தத்தை இசைத்த அந்த மாபெரும் கலைஞன் யார்? அந்த மாபெரும் கவிஞன் யார்? பார்க்க வேண்டும், பேச வேண்டும், உரையாட வேண்டும். எங்கள் உரையாடலிலே உரை போட்டு பேச வேண்டும். அது என்ன உரையாடலிலே உரை?
அதானே
இலக்கண உரை, இலக்கிய உரை, புராண உரை, காவிய உரை, நாடக உரை, விருத்த உரை. நாங்கள் தமிழிலே உரை போட்டு பேசுகிறோம்.
ஆ, நீங்க முத உரம் போடுறீங்களா?
உங்கள் சாமானுக்கு நீங்கள் உரை போட்டதுண்டா?
நீ முத உரம் போட்டிருக்கியா?
மிருதங்கத்திற்கு பாதுகாப்பிற்கு துணி உரை,
ஆ
ஆமாம்
ஆல்ரவுண்டருக்கும் பாதுகாப்பிற்கு துணி உரை,
ஆமாம். வெட்டிக்கு அதே
பெட்டிக்கும் துணி உரை பாதுகாப்பிற்கு.
ஆ
இதெல்லாம் உரை போட்டிருக்கும் பொழுது மணிமுத்தனுடைய ஜாமான் தாளம் மட்டும் எதற்காக அம்மனக்குட்டியாகவே இருக்கிறது
ஆ, அது டவுசரே போடாது.
இருக்கிறது? இருவருக்கும் ஒரு உரை. ஏன் தெரியுமா?
ஏன்?
சையன்ற மனைவி கீழே இருக்கின்றாய், சக்கென்ற கணவன் குத்தும் பொழுது சைஜக் என்ற ஆதிதாளம் பிறக்கிறது.
ஓஹோ. ஓஹோ, நல்லா பே
கணவனையும் மனைவியும் பிரியக்கூடாது என்பது இருவருக்கும் ஒரு உரை.
எங்க படிச்சீங்க? இதெல்லாம் எங்க படிச்சீங்க?
இவ்வளவு நாளா எங்க இருந்திய?
மதுரை பள்ளி கொடுத்து
இல்ல எங்க இருந்தீங்க இவ்வளவு நாளா? எங்க இருந்தீங்கன்னு கேக்குறோம்.
கேரளாவில்
இல்ல இந்த காட்டுக்குள்ளதான் இருந்தீங்களா?
லீடி கிங்கிடி மடகுண்டோ
ஆ,
மடகுண்டோ
ஜங்கிடி பலருன்னோ கீட தண்ணி டிண்டி நின்னோம், அங்கேதான் இருந்தோம்.
இல்ல அது ஆ,
எங்கே அவர்?
என்ன வேலை பாத்தீங்க?
எத்தனையோ எத்தனையோ பிறவி பெற்று
எத்தனையோ பிறவி பெற்று இணைத்திடும் தீமை எல்லாம் இப்பிறவி ஒன்று பெற்று அத்தனையும் முடித்து விட்டேன். எனக்கு இனி பிறவி வேண்டாம் முருகா, எனக்கு இனி பிறவி வேண்டாம், எனக்கு இனி நன்மை வேண்டும், வேடமெல்லாம் தீர வேண்டும். இத்தனையும் பிறவி பெற்று இணைத்திடும் தீமை எல்லாம் இப்பிறவி ஒன்று பெற்று அத்தனையும் முடித்து விட்டேன்.
சென்று வா மகனே சென்று வா, அறிவை வென்று வா மகனே வென்று வா.
போகம் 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 போகம்.
எப்பா
ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் சும்மா காட்டுக்குள்ள ஆட்டுக்குட்டி மேய்ச்சிக்கிட்டு திரியினே,
சோத்துக்கு என்ன பண்ற
என்னைய போய் நீங்க அரசவைக்கு கூப்பிடுறீங்களேப்பா, இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
அப்படின்னு
நானே சர்வ முட்டாளு, நானே நுனிக்கிளையில உட்காந்துக்கிட்டு அடிக்கலைய வெட்டுறேன், நான் விழுந்து செத்து போயிடுவேன்.
சகா கவி காளிதாஸ் அருமையான பதில். காரணம் என்ன அப்படின்னா, நுனிக்கிளையில உட்கார்ந்து அடிக்கிளைய வெட்டவே பெரிய முட்டாள் தான். ஆனா முட்டாள் தான் ஒரு நாளைக்கு ஜெயிப்பான். காரணம் என்ன? பெற்ற தாயினுடைய வயிற்றிலே முட்டாத ஆழியார் தாயினுடைய வயிற்றிலே எல்லாரும் மனிதனாக இந்த உலகத்திலே பிறக்கின்றோம். எத்தனை எத்தனை அப்பனோ, இன்னும் எத்தனை எத்தனை ஜென்மமோ நான் அறியேன் கட்சியை காமரே என்றார். ஆகவே ஒரு தாயினுடைய வயிற்றிலே பயிருடைய இருந்து பாலுடைய பிறந்து மெய்யூரில் போவதற்கு வேதாந்த விடறியே, மெய்யூரில் போவதற்கு வேதாந்த விடர்ந்து விட்டால் பையூரும் மெய்யூரும் பாலாய் முடியாவும். காரணம் என்ன அப்படின்னா, தாயினுடைய கருவறையிலே இருக்கா. ஐயா, மனிதனுக்கு வாழ்க்கையில மூன்று பால், மூன்று பால், மூன்று மாலை, மூன்று சங்குடான்னா எப்படி அப்படின்னா மூன்று பால் என்ன? ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த கொஞ்சம் சத்தப்படாம
அண்ணே பிளீஸ் அண்ணே.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு வந்து நல்லவனுடைய கையிலே ஒரு சின்ன செங்கை முதல்ல ஊத்தி பாலை ஊத்த சொல்லுவான். எது? ஆக இது முதல் செங்கு. இரண்டாவது செங்கு ஏன் அப்படின்னா, அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தா புகழ் பெற்றான்னா அவனுக்கு வெற்றி மாலைன்னு ஒண்ணு வரும். பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம் என்பதை போல அந்த பெண்ணா இருந்தா அந்த சங்கு வரும். ஆராத்தி எடுக்கிறது ரெண்டாவது சங்கு. மூணாவது சங்கு இருக்கு பாத்தீங்களா, கடைசியில எல்லாத்தையும் வச்சு கட்டையில போறானாங்கும் போது கடைசி சங்கு ஊதுவான். மூணு சங்கு, மூன்று மாலை. காரணம் என்ன? ஆரம்பத்திலே ஆக தோன்றினும் புகழோடு தோன்றுக. ஒரு பிள்ளை பிறக்கும் பொழுது தக்க பருவத்தை இறக்கும் போது காது குத்துவான். இந்த காது ஏன் குத்துறோம், என்ன காரணம் அப்படின்னா, நம்ம காது ஓம் என்ற வடிவத்தை அடைந்திருக்கின்றதாம். இந்த காது ஓம் என்ற வடிவத்தை அடைந்திருக்கின்றான். ஆக காது குத்தலைனா அது ஓனா மானா. ஆக புள்ளி வைக்கிறதுக்காகத்தான் இம்ம நாம சேர்த்தான் புள்ளியை காது குத்துறது ஓம் என்ற பிரணவ பொருளை குறிப்பதற்காக.
எது? ஆக இங்கே முதல் மாலை. இரண்டாவது மாலை எங்க? திருமணம் அடைஞ்சு அப்படி தெருவில் வரும்போது அப்படியே போடுவான் மாலை, கல்யாண மாலை அது. ஆக இது ரெண்டாவது மாலை. கடைசியில கட்டையில போறாண்டாங்கும் போது எது போடுவா மூணாவது மாலை கட்டையில போறவன் இருக்கிற வரைக்கும் நல்லது பண்ணானா?
ஏய்யா ஏன் பக்கம் ஏன் பக்கம் ஐயா கையை நிற்கிற?
ஏய்யா பேச்சுல தானே பேசுறேன், நான் எதுவும் இவரை சொன்னா? ஆக இது மூன்றாவது மாலை.
அப்படியா?
இப்ப வெற்றி மாலைங்கிறது ஒண்ணு வேணும். இந்த இடத்திற்கு ஆட்டுக்குட்டி மேய்ச்சு நான் வந்தேன் அப்படின்னு சொன்னீங்களே, ஆக நாமம் போட்டவரே அப்படின்னீங்க. நாம போட்டு உண்டு, எல்லாருமே நாமம் தான் போடுறான். காரணம் என்ன? வாழ்க்கையிலையும் சாமானியமா நாமம் தான் போடுறான். காரணம் என்ன? ஒரு நல்லவன் ஒருவனை நம்பினால் அவனுக்கு நாமத்தை போட்டுட்டு பணத்தை கொள்ளை அடிச்சுட்டு போயிடுறான். அது தொழில் விஷயத்துல நாமத்தை போட்டு போயிடுறான். எல்லாமே இந்த உலகத்துல நாமம் போடுற விளையாட்டா இருக்கு. ஆனா நான் உண்மையா நாமம் போட்டிருக்கேன். உனக்கு என்ன சந்தேகம்?
அப்படியெல்லாம் சந்தேகமெல்லாம் ஒன்றுமில்லை. உங்களை பார்த்ததே நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தேன். நீங்கள் சங்கை பற்றி பேசும் பொழுது எனக்கு பழைய ஞாபகம் வருகிறது
பழைய யாபகம்லாம் இருக்கக்கூடாது, வேண்டாம்.
வருகிறது. சிறு குழந்தையிலே ஒன்று குடித்த சங்கு ஒன்று, ரெண்டு தடவை ஊதுன சங்கு ஒன்று. ஆனா குடிக்கிற சங்குல ஊத முடியாது, ஊதுற சங்குல குடிக்க முடியாது.
ரெண்டு செங்கல ஊதுறான். யாரு? ஒண்ணு மகாபாரதத்திலே ஆக வாயில வச்சு ஊதுறான், போருக்கு வாடா அப்படின்னு சொல்லி. சரியா? இன்னொரு சங்கு இன்றைக்கு நடக்கக்கூடிய என்ன? கந்த புராணம். ஆக கந்தனுக்குரிய நாள் சூரபதுமனை ஆக வீரமாக அழைத்து சங்க ஊதுரா அப்படின்னு சொன்னார் முருகப்பெருமான். சரியா? ஆக முருகப்பெருமான் ஊதினார் சண்டைக்கு வாடா அப்படின்னு. இன்று போய் நாளை வா என்று சொல்லி ராமாயணத்திலே சொல்லதும் உண்டு. ஆக சூரபதுமன் எல்லாம் நிராயுத வாரியாக நிற்கும் பொழுது அங்கே கந்தபெருமானும், ஆக அதான் கந்தபெருமான் எல்லாத்தையுமே கலியுக தெய்வம்னு பொறுக்கிறது அதுதான். இன்று போய் நாளை வா சூரபதுமா அப்படின்னா ஏன் அப்படின்னா அப்ப அவனை வரவழைக்கப்பட்டது ஊதுறது ஒரு சங்கு. இதுல எந்த சங்கு உங்களுக்கு வேணும்?
நம்மளுக்கு ரெண்டு சங்கு முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு சங்கு மிச்சம் இருக்கிறது.
உண்மைதாங்க,
அது எந்த சங்கு தெரியுமா?
கண்டிப்பா.
கடைசியிலே ஊதுகிற ஒரு சங்கு.
காயமையது பொய்யடா, வெறும் காற்றடித்த பொய்யடா, மாயவனார் வண்ணுமான் நம்மரை ஓட்டுக்கும் ஆகாதன்றடையாய் பாண்டி. காயம் எது பொய்யடா, உடம்பு என்பது பொய், இந்த உடம்பு என்பது பொய். ஆக காயமே இது பொய்யடா, காயம் என்பது உடம்பு, காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பொய்யடா. தூங்கும் போது வாங்கும் மூச்சு சுழிமாறி போனாலும் போச்சுறான்னா. தூங்கி எந்திரிச்சா தாயாவே மனுஷன் உண்டா இல்லையா? ஆக காயம் எது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பொய்யடா, மாயவனார் பண்ணும் பாண்டம் வரை ஓட்டுக்குமாகாதன்றடையாய் பாம்பே. அதை எரிச்சா சாம்பலாயிருவான், புதைச்சா அந்த மண்டை ஓடுதான் மிஞ்சும். ஓடி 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 உட்கலந்த ஜோதியாய் நாடி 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 நாள்களும் படிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 என்னிருந்த கொடி அப்படின்னா ஏன் அப்படின்னா பிறப்பும் இறப்பும் பக்கம் பக்கம் உண்டா இல்லையா?
பிறப்பை எப்படி நம்ம ஏத்துக்கிறோமோ அது மாதிரி இறப்பையும் நாம் ஏற்றுக்கொள்ளணும்.
கண்டிப்பா.
காரணம் என்னன்னா, ஒருத்தன் இருபத்தி ஏழாம் தேதி மார்கழி மாதம் செத்து போயிடுவோம்னு தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் ஒரு நாலஞ்சு பேர்த்த நம்ம துணைக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைப்பானா.
ஓஹோ.
அதனாலதான் இறப்பை மறைத்து வைத்தான், பிறப்பை தெரிய வைத்தான்.
ஐயா, சாதாரண ஒரு விறகு வெட்டி, ஒரு விறகு வெட்டி என்ன பண்றா, சாப்பிடுற குறை வழி இல்லை. ஆனா அவனுடைய விதிகளில் எழுதப்பட்டது என்ன தெரியுமா? அவனுடைய விதி விதிப்படி எழுதப்பட்டது என்ன தெரியுமா? இன்று இவன் இறக்க வேண்டும் என்று எழுதப்பட்டது. அதே மாதிரி விறகு வெட்ட போறான், காட்டுக்கு விறகையும் வெட்டிட்டாயா. சரியான மழை. அதை எப்படி சாகணும்னு அவனுடைய தலையில் எழுதியிருக்கு, இடி விழுந்துதான் இவன் சாகணும். எப்படி இடி விழுந்துதான் சாகணும்னு எழுதியிருக்கின்றது. அப்படி இடி விழுந்துதான் சாகணும் அப்படின்னு சொன்னா இவன் என்ன பண்றான்? மழை பெய்யுது. மழை பெஞ்ச உடனே ஒரு சிவனுடைய ஆலயத்துக்குள்ள போதுறான். ஒரு சிவனுடைய ஆலயத்துக்குள்ள போறான். அதான் சொன்னான், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை. காதலாகி, காதல்னா என்ன? பெண்ணுகிட்ட தான் காதல் வைக்கணுமா? ஆண்டவன் கிட்ட காதல் வைக்க கூடாது. ஆண்டவனே இறைவா, பக்தன் அட ஆண்டவனே அட ஆண்டவனேங்கிறான். என்ன சொல்றா? அட ஆண்டவனேங்கிறான். அட ஆண்டவனேன்னு சொன்னா அந்த ஏழையாவை இறைவன் ஏத்துக்கிறான். உண்மைதானே? எத்தனை பதார்த்தம் பண்ணி எத்தனை எத்தனை வந்து அன்னதானம் போட்டாலும் சரி, உண்மையா நடப்பவனுக்கு இறைவன் இருப்பான். அவன் ஏழையா இருந்தாலும் சரி. அப்ப அந்த ஏழை என்ன பண்றான்? ஓடி போய் சிவன் கோயில்ல ஒன்றான். விறகு வெட்டிட்டு வந்துட்டான், நம்ம வீடு பிள்ளை குட்டியில மனைவியில பார்க்கணும் அப்படின்னு போய் அவன் ஒன்றான். அவன் மேலேயா தவறு? அது ஆண்டவனுடைய தவறு. காரணம் என்ன? அப்படி அந்த ஆண்டவனுடைய சிவனுடைய ஆலயத்திலே போய் உண்டும் பொழுது அந்த ஆலயம் உடைஞ்சு கிடக்கு. அந்த ஆலயம் ஏற்கனவே உடைஞ்சு கிடக்கு. அந்த உடைஞ்சு கிடக்கக்கூடிய ஆலயத்திலே போய் ஒரு ஓரமா போய் இப்படி உட்கார்ந்துருக்கான். உட்கார்ந்துருக்கும் போதை பார்த்தா அவன் நினைக்கிறான், அட ஆண்டவனே சிவனே, எனக்கு இந்த இதை கொடுத்தியே, எத்தனையோ பேர் பணக்காரர் இருக்கானே, எத்தனையோ ஏழையும் இருக்கானே இந்த உலகத்துல, இந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் தவறாவா பண்ண போறேன், உடஞ்சிருக்க கோயிலை நான் கட்டுவனே இல்லை அப்படின்னு நினைச்சான் பாரு. நினைச்ச அந்த நேரத்துல வந்த இடி பக்கத்துல போய் விழுந்துச்சு. வந்த இடி பக்கத்துல விழுந்துச்சு. அப்ப இறை தொன்றையே பெரியது. அதுக்குத்தான் ஆரம்பத்துல சொன்னேன், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுமா தம்மை நடி இறைவனை நட இறைவனை இறைவனை நினைச்சுக்கிட்டே இரு. அந்த இறைவனை நினைத்தால் என்றுமே எதிராளி கூட நம்ம கிட்ட பயப்படுவான். இதான் உண்மை. ஆக இப்படி எத்தனையோ விஷயம் இருக்குங்க. இப்படி ஜெயிச்சவங்க எத்தனையோ இருக்குங்க.
ஜெயிச்சாலாம் சரிதான், விதி முடிஞ்சிருச்சுன்னா போய் சேர்ந்தே ஆகணும். இதான் ஒண்ணு கடிச்சிட்டு வந்துடுறப்பா அப்படின்னா முடியாது. சரி, நீ செத்த பிற்பாடு தானா போயிருமியா, நீ வந்து சரியா இருங்க இருங்க இருங்க. நீங்க இப்போ ரொம்ப நேரம் பேசிட்டீங்க, நானும் பேசணும்னா ஆசையா இருக்கேன். உங்களை பேச விட்டு நான் பார்த்தா வான்னு வாயை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பேசுங்க பேசுங்க,
இல்லை, காரணம் என்னன்னா விதியை மாற்றுவார் யாருமே இல்லை. ஒருத்தன் பெரிய முருக பக்தனா இருக்கான், பெரிய காளி பக்தனா இருக்கான், பெரிய சிவ பக்தனா இருக்கான். அவனால வந்து கிட்டத்தட்ட அவன் தான் உசுறு. அவனுடைய கோயிலுக்கு அடிக்கடி போறவன் எங்கேயாச்சும் இருநூறு வருஷம் இருந்து பார்த்திருக்கீங்களா? முடியாது. அவன் எந்த சாமியை கும்பிட்டாலும் விதி முடிஞ்சு போச்சுன்னா போயிட்டே ஆகணும். ஒருத்தனுக்கு விதி முடிஞ்சு போச்சுன்னு தெரியுது, தெரிஞ்சுட்டு என்ன பண்றான், எவனை எவனை நோக்கி தவம் பண்றான். அவர் சொல்றாரு, அப்பா என்னைய நோக்கி நீ அப்பா தவம் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னாரு. ஐயா நான் சாக போறேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செத்து போயிருவேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் சாகிறதுக்கு ஒரு மணி நேரம் இருக்க, நீங்க சித்திர உத்தேன் கிங்கிலியர்லாம் வந்து எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் என் உசுரை பிடிக்கணும்னு சொல்றேன். சரிப்பா அது மாதிரி வர்றான் அப்படின்னு சொல்லிவிட்டு யமன் போயிட்டாரு. அவன் உசுறு பிடிக்கிற நேரத்துக்கு ஒரு மணி நேரம் இருக்கா. அங்கிருந்து சித்திரகுப்தன் வர்றாரு, யமன் வர்றாரு, கிங்கிலியர்கள்லாம் வர்றாங்க. அப்பா எங்கப்பா சாப்பாடு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கேட்க, தான் வச்சிருக்கேன், வீட்டுக்குள்ள போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்கெல்லாம் வீட்டுக்குள்ள சாப்பிட போயிட்டாங்க. சித்திரகுப்தன் என்னன்னு உனக்கு இப்ப நீ நான் பேசிக்கிட்டு இருக்கியேன்னு நான் பேசட்டுமா வீட்டுக்கு போகட்டுமா?
கோபப்படாம
ஹலோ, அப்போ எல்லாம் வந்துட்டாங்க. அந்த சித்திரகுப்தன் கையில உசுறு பிடிக்கிற ஏடு இருக்கு. அந்த ஏட்டை வாசப்படியில வச்சுவிட்டு உள்ளே எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் அங்கேருந்து வந்தான் வீட்டுக்காரன், என் உசுறு தானே பிடிக்கிற, பிடிக்கிறத பாப்போம் அப்படியே அப்படின்ட்டு அவன் ஏடு முதல்ல இருக்கு. சாப்பிட்டு வந்தோடனே அவன் உசுரத்தான் பிடிக்கணும். வந்தவன் என்ன பண்ணா, மேல இருந்த ஏட்டை எடுத்து அடியில சொருகிட்டான், பிடிக்கிறத பாப்போம் அப்படின்ட்டு. சித்திரகுப்தன் எல்லாம் எல்லாம் கையை கழுவிட்டு வந்தாங்க. கையை தொடச்சி விட்டு, அப்பா இது முடிய பூலோகத்துல யாரும் செய்யாத வேலையை நீ செஞ்சுட்டியப்பா, அதனால நாங்க இன்னைக்கு மேல இருந்து ஏட்டை எடுத்து பிடிக்கல, கீழே இருந்து பிடிக்கிறேன். முடிஞ்சு அவன் விட்டு ஏட்டை உருவிட்டார். அப்ப இந்த விதியை மாத்த யாருனாலையும் முடியாது.
முடியும். நான் காரணம் சொல்றேன். அழைக்கின்றான் மாதவன், ஆளிரை மேற்றவன் மணிமுடியும் மயிலிறகும் துதி புரிய அடிபணிந்தே ராகவா. ஸ்ரீ ராகவேந்திரன் அவர் இறப்பது அவர் கையில தெரியும். அவர் இறப்பது அவர் கையில தெரியும். நான் இறக்க போறேன் அப்படின்னு தெரியும். ஆனால் ஒரு மனிதன் இறக்க போவதை தன்னுடைய வசமாக வச்சுக் கொள்ளக்கூடாது. அதுக்குதான் ஆண்டவனை நாடுறான். ஆண்டவனை நாடு. நீ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பத்து பேர் நல்லா இருந்தா பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்தா உனக்கு நல்லா பிடிக்கல, ஐயோ நல்லா வந்துட்டானே அப்படின்னு நினைக்கிற. ஆனா ஞானியர்கள் என்ன பண்றாங்க? அதுக்கு தான் சொன்னா, மரம் கொடிகளுக்கு மரம் செடிகளுக்கு நல்லா கேட்கணும். மரம் செடிகளுக்கு ஓரறிவு, புழு பூச்சிக்கு ஈரறிவு, நீரில் வாழும் சந்துகளுக்கு மூன்றறிவு, பரப்பர பட்சினங்களுக்கு நான்கறிவு, மிருகத்திற்கு ஐந்தறிவு, மனிதனுக்கு யான் ஆறறிவு, ஞானியருக்கு ஏழறிவு, தெய்வத்திற்கு எட்டாவது அறிவுதான். ஏன் ஒரு மனிதன் மனிதனாகத்தான் பிறக்கின்றார். இறைவனை அடைந்து யாரியாக இந்த நாள்ல நான் சாகணும் அப்படிங்கிற அது விதி கிடையாது. என்னை ஏற்றுக்கொள். என்னை ஐயா ரொம்ப கஷ்டப்பட்டான் ஒரு மனுஷன், ரொம்ப கஷ்டப்பட்டான். ஆண்டவன் நிறைய கொடுத்துட்டான் அவனுக்கு கஷ்டத்தை. கொடுத்ததுக்கு அப்புறம் ஆண்டவன் ஆண்டவன் கிட்ட கேட்கிறான். அவன் எப்படி கேட்கிறான்? ஐயா வேண்டாம்டா அந்த வாழ்க்கை எனக்கு, இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாடா, என் உயிரை எடுத்துக்கிறாங்க. உன் உயிர் எடுக்கிறதுக்காக உன் உயிரை நான் கொடுக்கல, சரியா? என்னை சரணம் என்று அடைந்து விட்டாய் அல்லவா? என்னை சரணம் என்றது எப்பொழுது அடைந்தியோ இன்னையில இருந்து நீ ஞானி. அதான் ஏழாம் அறிவு, சரியா? ஆக அந்த ஏழாம் அறிவிலே ஒரு மனிதன் ஞானி ஆகின்றான். ஞானியாகும் போதுதான் ஸ்ரீ ராகவேந்திரர் ராகவேந்திரர் சமாதியில போய் இறங்கினார். உயிரோட போய் சமாதியில இறங்கினார் ஸ்ரீ ராகவேந்திரர். இது உங்களுக்கு தெரியும். அது மட்டுமல்ல, எத்தனையோ ஞானிகள். ஏன் அப்படின்னா இங்க எல்லா செட்டியார்களும் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்ம தவறா பேசினா அது தவறான விஷயம். அருமையா பேசுறீங்க நீங்க. யமன் தர்மன், யமதர்மன் யாரியா? யமதர்மன் உதவாங்கினவன், யமதர்மன் உதவாங்கினவன். ஏன் அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்றேன். சத்தியவான் சாவித்ரி, சத்தியவான் சாவித்ரி, சாவித்ரி வந்து உயிரையே மீற்றி தன்னுடைய கணவனை உயிர் விட்டு கொடுத்தார். உண்டா இல்லையா? எட்டி உதச்சா யமதர்மனையே சிவபெருமான்.
காரணம் இருக்கா இல்லையா?
அது சாவித்திரி யமபட்டணத்துக்கு போனதுக்கு காரணம் யாரு? நீங்க தானே.
ஆமா, காயத்ரி மந்திரத்தை சொல்வதற்காக சென்றேன்.
யமபட்டணத்துக்கு உண்டான சொல்லல, ராவி விட்ட. அப்புறம் என்ன காயத்ரி மந்திரம் எதுக்கு யா சொல்றது? அந்த காயத்ரி மந்திரத்தை சொன்னா யமபட்டணம் போகலாம், தெய்வத்தை பார்க்கலாம். அதுக்கு தானே நீ ராவி விட்ட. அதை போய் காதுல சொன்னேன் சொன்னேன் அப்படி. ஏன்னா ஏற்கனவே யமனுக்கும் உனக்கும் பிரச்சனை. இந்த யமனுக்கும் உனக்கும் பிரச்சனைங்க, யமனை உன்னால ஜெயிக்க முடியல. அப்ப நீ என்ன பண்றீரு? ஒரு பொம்பளை கிட்ட ராவி விட்டு யமனை அவமானப்படுத்தின ஆளு நீர்.
யமனுக்கு எனக்கு என்ன பிரச்சனை?
இருக்கு, எத்தனை இருக்கு, நிறைய.
என்ன காரணம்? இல்லைங்க, நீங்க நான் சொல்ல வேண்டாம், மக்கள்கிட்ட நீங்க சொன்னீங்க தெரிஞ்சுக்குவா இல்ல, அதானே உண்மை.
ம் ம்
யமனுக்கு எனக்கு என்ன பிரச்சனை? ஐயா, நாரதன் என்பவன் பொதுநல தொண்டன். நாரதன் என்பவன் பொதுநல தொண்டன், கழகக்காரன். ஒரு விஷயத்தை நல்லபடியா முடிக்கணும்னு நினைக்கிறவே நாரதன். எனக்கு எனக்கு யமனுக்கு என்ன பிரச்சனை?
எந்த காலத்துல?
நீங்க யமனை பத்தி பேச ஆரம்பிச்சீங்கன்னா நான் நிறைய பேசிக்கிட்டே இருப்பேன்.
ஆமா, எதிரிய பத்தி பேசினா அப்படித்தான் பேசுவேன். பேசுறத பத்தி யார்கிட்டயா போய் சொல்ற?
யார்கிட்ட வேணாலும் போ, அப்படித்தானே போயிட்டு இருக்க நீ.
நீ எங்க போற?
நாராயண நாராயண ஆலயம்,
எந்த ஆலயம்?
முருகனுடைய ஆலயம்.
நான் போறதெல்லாம் என்னை பெற்ற ஆத்தா பிராந்தி அம்மனுடைய ஆலயம்.
வாழ்க வளமுடன்.
கவலையை தீர்க்கின்ற அருமருந்து.
அதை அடைந்தவன் தான் ஞானம் அடைவான்.
காதலிலே தோல்வியுற்றவன், அண்ணன் தம்பி பிரச்சனையிலே நீங்களே சொத்த வச்சுக்கிறான்ட்டு போனவங்க, இவர்களெல்லாம் போக வேண்டிய சரணாலயம் அந்த அந்த கவலையை தீர்க்கின்ற அருமருந்து.
இறைவனுடைய ஆலயம். கண்டிப்பா. ஏன் அப்படின்னா ஆலயம் போகலாம்.
ஒவ்வொரு தெய்வத்தும்
ஏன் அப்படின்னா ஆண்டவனே சோமா
அட என்னைய பேச முடியா? என்னைய கொழுக்கட்டைய நீ என்ன கொழுக்கட்டைய ரெண்டா பொழந்து கையில வச்சு அடிச்சுக்கிட்டு திரியிறியா?
என்ன பேசிட்டு வர, என்ன பேசுற நீ? கொழுக்கட்டை கடை கூட ஒண்ணு இருக்கு.
என்ன கதை?
ஏன் அப்படின்னா சரி அது வேண்டாம்.
நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அதாவது இப்ப நடக்கிற அநியாயத்தையும் அப்ப நடந்த தெய்வத்தினுடைய பிரச்சனையும் கலந்து அடிக்கணும்.
இப்ப
இப்ப கலந்து அடிச்சா தான் சரியா வரும்.
இப்ப நான் ஒரு சின்ன பிரச்சனையை சொல்றேன்.
என்ன
கலந்து அடிக்கலாம். இந்த பக்கம் கையை தட்டினாங்கல்ல, அது மாதிரி தெய்வத்தினுடைய பிரச்சனைய இன்னைக்கு சாதாரண கிராமத்தில் நடந்துகிட்டு இருக்கு.
அது கலகலந்து அடிக்கிறது.
தன்னுடைய உரிமை தெய்வத்தை பங்காளிக்கு கூட சண்டை வந்துகிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? ஏன் தெய்வத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி. சரியா? அது அதுக்கு தான் சொன்னா, மந்திரம் ஆவது நீரு, மரத்தில் ஆவது நீரு, தந்திரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, ஆதவாய சிவனுடைய திருநீரு, திருநீரிட்டார் யார் கட்டார். ஆக காரணம் என்ன அப்படின்னா, தெய்வத்துல கூட விட்டு கொடுக்க மாட்டேங்கிறேன் மனுஷன். விட்டு கொடுப்பார், கெட்டு போவது கிடையாது.
விட்டு கொடுக்குற கெட்டு போவானா? கெட்டே போக மாட்டான். கண்டிப்பா அதான் உண்மை. ஆக ஒருத்தன் அதுதான் பங்காளி பெரும்ப ஆளா வந்துட்டா அவனை பெரிய ஆள். அதுக்கு தான் சொன்னான் ஆரம்பத்துல, பங்காளியும் பனங்காயும் பதம் பார்த்து வெட்டு, பங்காளியும் பனங்காயும் பதம் பார்த்து வெட்டு. ஆக எல்லாமே வேணாம்னு போறவன் ஞானி ஆயிடுவான். இறைவனுடைய எதுவுமே வேண்டாம் அப்படின்னு போறவன் ஆண்டவனுடைய அருள் அடைஞ்சிருவான். அது உண்மை தானே? சரியா? ஆக வேணும்னு நினைக்கிறவன் வெட்டிக்கிட்டு சாவான். இது எந்த வாழ்க்கை தேவை உங்களுக்கு?
இந்த இந்த உலகத்துல உங்களுக்கு எதிரி யாரு அப்படின்னு கேட்டா நீங்க யாரை சொல்லுவீங்க?
எனக்கு நான் எதிரி, அதுதான் சொல்லுவேன்.
நீ இல்ல, நீங்க தான் அந்த ஊரு,
எனக்கு நான் எதிரி. கொஞ்சம் பாருங்க, எனக்கு நான் எதிரின்னு ஏன் சொல்லுவேன் தெரியுமா? அதுல ஒரு காரணம் இருக்கு.
அந்த ஊரு என்ன
ஒரு மனிதனுக்கு ஒருத்தன் தான் எதிரி, அவனே எதிரி. எல்லா விஷயத்திலுமே அனுசரிச்சு போறவன் எனக்கு கெட்டது கிடையாது.
இல்லையா? கோபம் என்பது என்ன தெரியுமா? தன்னைத்தானே குத்துக்கின்ற ஒரு மாபெரும் ஆயுதம் அந்த கோபம்.
உண்மை உண்மை உண்மை,
தன்னைத்தானே அவமானப்படுத்திக்க கூடிய ஒவ்வொரு சில வார்த்தைகள்.
கண்டிப்பா.
எனக்கு எதிரி யாருன்னு கேட்டா என்னுடைய நாவு தான், என்னுடைய நாவு தான். இப்ப நான் உங்கள்கிட்ட கோபமா பேசினா நீங்க எப்படி பேசுவீங்க?
தீயினால் சுட்டவன் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவனு.
நான் ஆமா
எது? தீயினால் சுட்டவன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவனு என்று வள்ளுவன் சொன்னானே. அது எதுக்கு சொன்னா?
தீய
அப்பா நாக்குனால யார வேணாலும் பேசிடலாம், எது? ஆனா அந்த வடு மாறாது. ஆனால் தீயினால் சுட்டபுண் ஆறிவிடும். உண்டா இல்லை? அதானே உண்மை.
உண்மை உண்மை. சில உண்மைகளை நாம் இருவரும் பகிர்ந்து கொள்ளும் பொழுது நானும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
தனிமையாக பகிர்ந்து கொள்வோம். இருக்கட்டும். அடுத்து இருக்கிறது யாரு? நீங்க யாரு? உங்க பேரு? என்னுடைய பேர் நாரதர்.
என்னுடைய பெயர் வீராண்டி.
ஓஹோ, இருக்கட்டுங்க ஈராண்டி,
என் அப்பன் நம்பிராஜனாண்டி, எங்க அம்மா நங்கை மோகினி.
இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க. முனியாண்டி விடுவோமா?
ஒரே எம்பெருமான் அந்த முனியாருடைய சீடர்கள் பக்தர்கள்.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க இருக்கட்டுங்க. சரி, இந்த ஆளோடு சோடு குரல் கேட்டது
அது நாங்க தான் கடந்து கத்திக்கிட்டு கிடக்கான்.
ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
சிரிப்பு என்பது எல்லாத்துக்குமே வராது. எந்த பொருள் மீதும் ஆசை இல்லாதவர்கள்.
இல்லைங்க, கலைவாணர்னு சிரிச்சாரு. எது? அதான் சின்ன கலைவாணர்னு விவேக்கு சினிமா படத்தில் நடிச்ச விவேக்கு பட்டம் கொடுத்தான். ஆனா நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க பாத்தீங்களா? நீங்க பெரிய வெற்றியாளர்.
நமக்கு எந்த வித கவலையுமே இல்லை.
இருக்கட்டுங்க, சந்தோஷம்.
என்ன வர்றது பூரா ஓசிலேயே வருது. அதனால நான் எந்த வித கவலையுமே படுறதில்லை. ஓசிலே வருவதும் நாசியிலே ஏத்துவதும் அந்த நாசிக்கும் கீழே இருக்கின்ற
எப்பா இருக்கட்டும் ஓசில எது வந்துச்சு
ஆகையினாலே நான் உங்களை நாரதர் என்று நான் நம்பிவிட்டேன்.
இருக்கட்டும். சரி, எதுக்காக எதுக்காக நம்பினு கேட்டேன்.
காவல் காவல் என்னங்க, தெய்வத்தை பார்த்து நம்பாம இருக்க முடியுமா?
எங்க அப்பா பேரு பிரம்மா, எங்க அம்மா பேரு கலைவாணி. சரியா?
கண்டுகிட்டேன்.
ஆக கலகம் பண்றது என்னுடைய தொழில். உங்கள்கிட்ட பேச நீங்க கோச்சுக்காதீங்க, இருக்கட்டுங்க.
அருமையான
ஆக இங்க ஆளோன்னு சொன்ன கொள்ள கேட்டது யாரு?
நான் என் தங்கச்சி.
உங்க தங்கச்சியா? சரி, கூட்டியாந்து விடுறீங்களா?
அதுக்கப்புறம் உங்களை யாரு கூட்டிக்கிட்டு போறது, தூக்கிக்கிட்டு போறது?
அப்புறம் அவ்வளவு கொடுமையான விஷயம் அது.
கொடுமையல்ல, கோபக்காரி என் தங்கை.
அப்படியா?
நான் கூட்டிக் கொண்டு வந்து விட்டேன் என்றால் உங்கள் பேச்சிலே மயங்கி அடித்து விடுவாள்.
யார
பிறகு உங்களை தூக்கி கொண்டு செல்வார்.
நீங்க முதல்ல கூட்டியாந்து விடுங்க, நீங்க அப்புறம் பாத்துக்கிறேன் நான்.
நீங்கள் பேசுவதெல்லாம் சரிதான்.
வர சொல்லுங்க பார்க்கலாம். சரி, அதுக்கு முன்னாடி யார் இருக்கா?
அப்படியா? என்னுடைய கிடிகிட்டி மடலவங்கா.
உங்க அப்பா பேர் நம்பி. நம்பி மேடா, நம்பியார் மகனா நீங்க?
அவர் எம்ஜிஆருக்கு இல்லைங்க.
தம்பி வேண்டாம் தம்பி, கொட்டாந்து
என்ன வாடை அப்படி அடிக்குது?
இல்லப்பா, சத்தியமா சொல்றேன், தமிழ் மீது ஆணையா சொல்றேன், என்றைக்குமே தமிழ் ஜெயிக்கும், நீதி ஜெயிக்கும், என்றைக்குமே தமிழ் மீது ஆணை. வரச்சோ பார்க்கலாம்.
என்ன நடக்குது இங்க? எங்கே இந்த இசை பெட்டகங்கள்? எங்கே
வா வா அன்பே அன்பே.
ஒரு எறும்பு சேர தூக்கிட்டு போகுது,
அது எறும்பாப்ப.
ஒரு பன்னி நடந்து வருது.